அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை நாச்சியார்ஸ்லேருந்து தீபாவளி கலெக்ஷனாக நெக்ஸ்ட் செட் ஆஃப் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக பொம்மை கட்டியிருந்த சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். மேஸ் மெல்லோன்னு போட்டிருக்காங்க, 780 ருபீஸ். இது ஒரு 3D printed cotton saree, ரொம்ப அழகாக இருக்குல்ல. வாங்க நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம். இது எலைட் செக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். பார்க்குறதுக்கு ஒரு silk cotton saree மாதிரி இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு 2125 ரூபாய். நெக்ஸ்ட் இருக்கிறதும் ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி தான் இருந்தது. இது ஒரு நியூ அரைவல் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு 965 ரூபாய். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு லினன் டிஷ்யூ சாரீ, 1390 ரூபாய். இந்த டைப் சாரியை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கும் நம்ம நிறைய linen cotton sarees பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரியோட ரேட்டு 765 ரூபாய். லைட்டாக க்ரஷ் டைப்பில் இருந்தது. இந்த சாரீ பாருங்கள், சாரியோட ரேட்டு 865 ரூபாய். இதுவுமே ஒரு செமி சில்க் டைப் சாரீ தான். லைட்டாக பனாரஸ் காட்டன் மாதிரி கூட இருக்குது அதை தொட்டு பார்க்கும்போது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரா silk cotton சாரீ. ஒரு ஆஷ் கலரில் இருக்கக்கூடிய சாரீ தான். பார்டர்லெஸ் சாரீ, ஜரி எதுவுமே கிடையாது இந்த சாரீக்கு. சாரியோட ரேட்டு 1450 ரூபாய். இப்போ இந்த சாரீ நம்ம பார்க்கலாம். அதாவது அந்த ஒரு பனாரஸ் காட்டன் மாதிரி இருந்தது இல்லையா ஒரு சாரீ, அந்த லாஸ்ட்டுக்கு முந்தின பொம்மை கட்டியிருக்க சாரீ, அந்த டைப் சாரியை பார்க்கலாம். இப்போ பார்க்குற இந்த சாரீ எல்லாமே 865 ரூபாய் தான். இதெல்லாம் நாச்சியார்ஸில் அந்த எலைட் செக்ஷனில் செமி சில்க்கு வீடியோ பார்த்தோம் இல்லையா லாஸ்ட் வீடியோ, அந்த இடத்துல தான் இதுவும் இருந்துச்சு. எல்லா சாரியுமே இப்படி கான்ட்ராஸ்டாக சாரீ ஃபுல்லாக ஒரு சாய்வாக ஒரு லைன் போட்டிருக்காங்க. இது பைத்தானி மாடலில் இருக்கக்கூடிய ஒரு செமி சில்க் சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு 895 ரூபாய். இந்த டைப் சாரியில் நமக்காக ஒரு சாரியை பிரித்து காட்டுவாங்க. ஒரு நல்ல சாண்டல் கலரில் ஒரு பெர்பிள் கலர் முந்தானை கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸ். சாரியோட பாடி ஃபுல்லாக அந்த லைன் அதே கலரில் முந்தானை கலர்லேயே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இன்றைக்கி டிஸ்பிளேல இருந்த ஒரு சாரீ தான். ரொம்ப அழகாக இருந்தது இந்த பிளாக் கலர் சாரீ. இது ஒரு டோலோ சில்க் சாரீ. சாரீ ஃபுல்லாக செம்ம அழகான ஒரு ரெண்டு கலரில் ஒரு க்ரீனும் ரெட்டும் அந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனிங் சாரீ ஃபுல்லாக வந்துடுது. இதுதான் சாரியோட பாடி. ரெண்டு பக்கமும் க்ரீன் கலரில் ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 775 ரூபாய். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது. சாரியோட ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ ஒரு டிஸ்பிளே சாரீ தான். இதுவும் ஹேண்ட்லூம் காட்டன் சாரீ. இதுலேயும் போத் சைடும் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1195 ரூபாய்.
இது சாரியோட பாடி ஃபுல்லாக அந்த கீழே மட்டும் அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க, கலம்காரி பிரிண்ட் மாதிரி. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு நியூ அரைவல் சாரீ. சாரியில் சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. டசரில் சாட்டின் பார்டர். சாரியோட ரேட்டு 2000க்கு மேலே இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு linen cotton சாரீ. லினன்லேயே ஜூட்டு சில்க் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ள சாரீ. சூப்பராக இருக்குது. போத் சைடும் பார்டர் கொடுத்துருக்காங்க, ஜரி பார்டர். இது சாரியோட ப்ளவுஸு புட்டா புட்டாவாக கொடுத்துருக்காங்க. இந்த டைப் எல்லா சாரியும் ஒரு கவரில் இப்படி போட்டு வச்சுருந்தாங்க. இந்த சாரீ ஃபுல்லாக 1200 ரூபாய். லினன்லேயே அந்த ஜரி ஒர்க்கும் இருக்கும். இது ஒரு ஜிக்ஸாக் டிசைனோடு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நியூ அரைவல் சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு மதுரை Vilakkuthoonல இருக்க நாச்சியாரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் கடையோட வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸ்டாக் இருக்கான்னு கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறதும் linen cotton sarees தான். இது ஒரு நெக்ஸ்ட் செட் ஆஃப் சாரீஸ். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் linen cotton sarees இதெல்லாம். இதில் இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த லைட் சிமெண்ட் கலருக்கு அந்த பெரிய பெரிய ரோஸ் பூ போட்ட சாரீ, க்ரீன் கலரில் சாரீக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸ். சூப்பராக இருக்குது சாரீ. சாரீ பாடி ஃபுல்லாக இந்த ஃப்ளாரல் டிசைனிங் வந்துடும். இது கஸ்டமர் ஒருத்தங்களுக்காக இன்றைக்கி பிரித்து காட்டிகிட்டு இருந்த சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு 725 ரூபாய். இதுலேயே நிறைய கலர்ஸும் இருந்தது. இந்த மாதிரி தினம் புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அதுலேயே இருக்கக்கூடிய வேறு கலர்ஸ். இது அதே சாரீ தான், இன்னொரு பீஸ் இது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே லினன் சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டும் 725 ரூபாய். இந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இதுவுமே சாரீ ஃபுல்லாக அழகான பூ போட்ட டிசைன் போட்டிருக்காங்க பாருங்க. பெரிய செம்பருத்தி பூ மாதிரி இருக்குது. இது சாரியோட ப்ளவுஸ் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாம் சாஃப்ட் linen cotton 725 ரூபாய். இந்த லினன் காட்டன்லேயே சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச பார்டர் இருந்தது. அந்த மாதிரி இருக்கிற சாரீ 975 ரூபாய்க்கும் இருக்குது. இந்த மெரூன் கலர் சாரீ அதே மாதிரி இருக்கக்கூடிய சாரீ தான். ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது பாருங்கள் பாடி ஃபுல்லாக. இதோட ரேட்டு 975 ரூபாய். இதுவுமே லினனில் டிஜிட்டல் பிரிண்ட் உள்ள சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு 975. இந்த ஆஷ் கலர் சாரீ மட்டும் 1345ன்னு இருந்தது. அந்த பார்டரில் அந்த வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். அந்த சீக்வன்ஸ் ஒர்க்கு, அந்த எம்ப்ராய்டரி டிசைனிங்கில் வித்தியாசம் இருக்கும். ஸோ அந்த சாரியோட ரேட்டு மட்டும் அதிகமாக இருந்தது. இந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க.
ஸோ இந்த சாரீ கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சதுனால இதை பிரித்து காமிங்கன்னு சொல்லியிருந்தோம். இது சாரியோட ஃபுல் வியூ. பாடி ஃபுல்லாக இந்த ட்ரீ டிசைனிங் வந்துடுது. நல்லா பெயிண்டிங் மாதிரி இருந்தது இந்த டிசைன். போத் சைடும் அந்த பார்டர் வந்துடும், சீக்வன்ஸ் பார்டர் எம்ப்ராய்டரி டிசைனோட. இது சாரியோட ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு 1345. இந்த சாரியோட ரேட்டு 1080. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் ஒரு linen cotton saree தான். 825 ரூபாய் இந்த சாரீ. இந்த சாரீ லினன்லேயே எம்ப்ராய்டரி ஒர்க் உள்ள சாரீ. 955 ரூபாய். போத் சைடும் இந்த சில்வர் ஜெரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங்கில் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாம்பாம் சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, லினன்லேயே இது பாம்பாம் சாரீ. இது சாரியோட ஃபுல் வியூ. சாரியோட ரேட்டு 1500 ரூபாய். இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக பார்க்குறது ஒரு டிஸ்பிளேல இருக்கக்கூடிய சாரீ தான். இந்த சாரீ பாருங்கள், ஆனியன் பிங்க்கில் பார்டர் வந்து அந்த ரெட்டப்பட்ட பார்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவில் போச்சம்பள்ளியில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ. சாரியோட ரேட்டு 1635 ரூபாய். Thanks for வாட்சிங்.